வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
லலிதா த்ரிஸதி அர்ச்சனை. ஓம் ஐம் கிரீம் கிரீம் ஓம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ககார ரூபாயே நம. ஓம் ககார ரூபாயே மகா ஓம் கல்யாணி மகா ஓம் கல்யாணசாலினி மகா ஓம் கல்யாணசங்கிலாய மகா கமனீயாய மகா கலாதி மகா கலாட்டி மகா கர்மசக்தி மகா ராமசகராய மகா கதம்பகுசுமப்ரியாய மகா கந்தர்வவித்யாய மகா கந்தர்வஜனகாபாங்கவீక్షணாய மகா கர்ப்பூரி சௌரभ्य கல்லோலிதகபடாய மகா கல்லோஷகராய மகா ஜலோச்சனாய குரகிராய மகா கர்மாரிசாக்கினி மகா காரயித்ரி மகா கர்மபலபராய மகா ஏகாரூபாய மகா ஏகாட்சரி மகா ஏகானேகாட்சராகிருதி மகா ஏகாதித்யநிர்தேశాய மகா ஏகானந்தச்சிதாகிருதி மகா ஏமித்யாம மகா ஏகபக்திமதர்ச்சிதாய மகா ஏகாகரச்சித்தாய மகா மேஷநாரீதாய மகா மேளாசுவந்தி சுகுராய மகா மேனகோட விநாசினி மகா ஏகபவாய மகா ஏகரசாய மகா ஏகேசரியபதாயினி மகா ஏகாதபத்திர சாம்ராஜ்யபதாய மகா ஏகாந்த பூஜிதாய மகா ஏதமான பர்வாணாய ஜெயனே ஜெகதீஸ்வரி மகா ஏகவீரா சம்சேவியாம ஏகபிரபாசாலினி மகா ஓம் ஈகாரூபாய மாம் ஈசித்ரி மா ஈசிராத பிரதாயினி மா ஏதி கேட்டவிடி தேசிய மா ஈஸ்வரோத்தவிதாயினி மா ஈசானாதி பிரம்மிய ஈஸ்வராய ஈசித்ரி மகா ஓம் ஏஷண சிஷ்டாண்ட கோட்டியே மகா ஓம் ஈஸ்வரவல்லபாய மகா ஓம் இடிதாய மகா ஈஸ்வரா சங்கஸ்ரீதாய மகா ஓம் ஈஷாதி தேவதாய மகா ஓம் ஈஸ்வர பிரேணகரியே மகா ஓம் ஈசதாண்டவ சாட்சிண்யே மகா ஓம் ஈஸ்வரோசங்கநிலையாய மகா ஓம் ஈதிபாதா விநாசின்யே மகா ஓம் ஈகாவிரகிதாய மகா ஓம் ஈசசக்தி மகா ஓம் ஈசக்னிநானாய மகா ஓம் லகாரூபாயே மகா. ஓம் லகாரூபாயே மகா ஓம் லலிதாயே மகா ஓம் லக்ஷ்மிவாணி சேவிதாயே மகா ஓம் லாகின்யே மகா ஓம் லலனரூபாய மகா ஓம் லசத்தாடி வாடலாய மகா ஓம் லலந்திகாலசுத்பாலாய மகா ஓம் லலாட்டை நயனார்ஜிதாய மகா ஓம் லக்ஷ்மணசித்வியங்கே மகா ஓம் லக்ஷகோணநாயகாய மகா ஓம் லக்ஷ்யார்த்தியாய மகா ஓம் லக்ஷணாகம்யாய மகா ஓம் லபகமாய மகா ஓம் லலாதன்வே மகா ஓம் லலாராமதலிகாய மகா ஓம் லம்பமுத்தாலாஞ்சிதாய மகா ஓம் லம்போதர பிரசுவே மகா ஓம் லப்யாய மகா ஓம் லஜ்ஜாத்யாய மகா ஓம் லயவர்ஜிதாய மகா ஓம் ரீங்காரூபாய மகா ஓம் ரீங்காரண்யாய மகா ஓம் ரீம் பரப்பிரியாய மகா ஓம் ரீங்காரபீஜாய மகா ஓம் ரீங்காரமந்திராய மகா ஓம் ரீங்காரலக்ஷணாய மகா ஓம் ரீங்காரகசுப்ரீதாய மகா ஓம் ரீமத்யே மகா ஓம் ஹ்ரீம் பூஷணாய நமः. ஓம் ஹ்ரீம் ஷீலாய நமः. ஓம் ஹ்ரீம் படாராத்யாய நமः. ஓம் ஹ்ரீம் கர்ப்பாய நமः. ஓம் ஹ்ரீம் பட்டாபிடாய நமः. ஓம் ஹ்ரீங்காரவாத்யாய நமः. ஓம் ஹ்ரீங்காரபூஜ்யாய நமः. ஓம் ஹ்ரீங்காரபீடிகாய நமः. ஓம் ஹ்ரீங்காரவேத்யாய நமः. ஓம் ஹ்ரீங்காரசித்தியாய நமः. ஓம் ஹ்ரீம் மயே நமः. ஓம் ஹ்ரீம் சரீரிண்யே நமः. ஓம் மகாரூபாய நமः. ஓம் அலசுரபூஜிதாய நமः. ஓம் ஹரிணேक्षणाய நமः. ஓம் ஹரப்பிரியாய நமः. ஓம் ஹராராத்யாய நமः. ஓம் ஹரிபிரமேந்திர சேவிதாய நமः. ஓம் ஹயாரூடாசேவிதாங்கிரி நமः. ஓம் ஹயமேத சமர்ஜிதாய நமः. ஓம் ஹரியக்ஷவாகனாய நமः. ஓம் ஹம்சவாகனாய நமः. ஓம் ஹதராணவாய நமः. ஓம் அத்யாதிபாவசமுன்யே நமः. ஓம் ஹரிதஸ்வாதிசேவிதாய நமः. ஓம் அஸ்திகும்போதூசாய நமः. ஓம் ஹரித்ரா குங்குமாடித்தாய நமः. ஓம் ஹரியஸ்வாதிவிராச்சிதாய நமः. ஓம் ஹரிகேசக்கிய நமः. ஓம் ஹரிவித்யாய நமः. ஓம் ஹாராமலாலசாய நமः. ஓம் சகாரூபாய நமः. ஓம் சர்வஜ்ஞாய நமः. ஓம் சர்வேஸ்யை நமः. ஓம் சர்வமங்களாய நமः. ஓம் சர்வகத்ரே நமः. ஓம் சர்வபத்ரே நமः. ஓம் சர்வஹந்திரே நமः. ஓம் சனாதன்யே நமः. ஓம் சர்வாணவேத்யாய நமः. ஓம் சர்வாங்கசுந்தரியே நமः. ஓம் சர்வசாட்சிண்யே நமः. ஓம் சர்வாத்மிகாய நமः. ஓம் சர்வசௌக்கியதாத்ரே நமः. ஓம் சர்வமோகன்யே நமः. ஓம் சர்வாதாராய நமः. ஓம் சர்வஹృதாய நமः. ஓம் சர்வாவகுணவர்ஜிதாய நமः. ஓம் சர்வமாத்ரே நமः. ஓம் சர்வவாரண சர்வாபரணபூஷிதாய நமः. ஓம் கட்டாராத்யாய நமः. ஓம் காலஹந்திரே நமः. ஓம் காமேஷே நமः. ஓம் காமிதார்த்ததாய நமः. ஓம் காமசஞ்சீவின்யே நமः. ஓம் கல்யாய நமः. ஓம் கடியசனமண்டலாய நமः. ஓம் கரவோர்வே நமः. ஓம் கழநாதமுக்கிய நமः. ஓம் கசயிதாமுகாய நமः. ஓம் கடாட்சசந்திகருணாய நமः. ஓம் கபாலி பிராணநாயகாய நமः. ஓம் காருண்யவிக்கிரகாய நமः. ஓம் காந்தாய நமः. ஓம் காந்தூர்பாவல்யே நமः. ஓம் கலாலபாய நமः. ஓம் கம்புகண்டே நமः. ஓம் கணேஸ்வரவல்லபாய நமः. ஓம் கல்பவல்லி சர்வபூஜாய நமः. ஓம் கஸ்தூலே தல்லகாஞ்சிதாய நமः. ஓம் மகாராஜ்யாய நமः. ஓம் ஹம்சகத்யே நமः. ஓம் ஆடகாரணோஜ்வலாய நமः. ஓம் ஹரஹரிகுசாபோகாய நமः. ஓம் ஆமின்யே நமः. ஓம் ஹல்யவிச்சிதாய நமः. ஓம் ஹரித்வஜமாராধ্याय நமः. ஓம் ஹடாத்காரதாசுராய நமः. ஓம் ஹர்ஷப்பிரதாய நமः. ஓம் ஹவிர்போத்ரே நமः. ஓம் ஆர்த்தசந்தமசாபகாய நமः. ஓம் ஹல்லே ஹலஹாலஸ்ய ஹலாஸ்ய சந்துஷ்டாய நமः. ஓம் ஹம்சமந்திரார்த்தரூபிண்யே நமः. ஓம் ஆணோபாதான நிர்முக்தாய நமः. ஓம் ஹரிஷண்யே நமः. ஓம் ஹரிசோதரியே நமः. ஓம் ஆஹாவுமுகசூட்யாய நமः. ஓம் ஹானிவர்த்தி விவர்ஜிதாய நமः. ஓம் ஐயங்க விநாயகாய நமः. ஓம் ஹரிகோபாலனாம் சுகாய நமः. ஓம் லதாராத்யாய நமः. ஓம் லதாபூஜ்யாய நமः. ஓம் லயசூர்வேஸ்வரி நமः. ஓம் லாஸ்யதசனந்துஷ்டாய நமः. ஓம் லாபாலாவிவர்ஜிதாய நமः. ஓம் லங்கேதராஜ்யாய நமः. ஓம் லாவண்யசாலின்யே நமः. ஓம் லௌசித்திதாய நமः. ஓம் லாக்ஷாரஸ்வர்ணவாய நமः. ஓம் லக்ஷணாகரபூஜிதாய நமः. ஓம் லப்தேதராய நமः. ஓம் லப்தபக்தி சுலபாய நமः. ஓம் லாங்கலாயுதாய நமः. ஓம் லக்னச்சாமர அப்சஸ்ரீ சாரதா பரிவீஜிதாய நமः. ஓம் லஞ்சாபரமாராধ্याय நமः. ஓம் லம்படாய நமः. ஓம் லகுலேஸ்வரி நமः.
ஓம் லப்தமானாய மகா ஓம் லப்தரசாய மகா ஓம் லப்தசர்வமுன்னத்தி மகா ஓம் ரீங்காரிணி மகா ஓம் ரீங்கராராத்திய மகா ஓம் ஹ்ரீமத்யே மகா ஓம் ரீம் சிகாமணி மகா ஓம் ரீங்கார குடாக்னிசிகாய மகா ஓம் ரீங்கார சந்திரிகாய மகா ஓம் ரீங்கார வாசுருக்கி மகா ஓம் ரீங்காராம்போரசஞ்சலாய மகா ஓம் ரீங்கார கந்தாங்குரிகாய மகா ஓம் ரீங்காரேகபராயணாய மகா ஓம் ரீங்கார தீக்ஷாம்சே மகா ஓம் ரீங்காரோச்சாணகேகிண்ணி மகா ஓம் ரீங்கார அரண்யகண்ணி மகா ஓம் ரீங்கார பாலவல்லரி மகா ஓம் ரீங்கார பஞ்சசுக்கி மகா ஓம் ரீங்கார கணதீவிகாய மகா ஓம் ரீங்கார கந்தராசிங்கி மகா ஓம் ரீங்கார போஜபிருங்கிகாய மகா ஓம் ரீங்கார சுமனோமாத்யை மகா ஓம் ரீங்கார தருமஞ்சரி மகா ஓம் சகாராக்கிய மகா ஓம் சமரசாய மகா ஓம் சகலாகம சம்சுதாய மகா ஓம் சர்வேத தாத்பரிய பூமி மகா ஓம் சரசதாசிரயாய மகா ஓம் சகலாய மகா ஓம் சச்சிதானந்தாய மகா ஓம் சாத்வே மகா ஓம் சத்யதாய மகா ஓம் சனகாதிமுனித்யாய மகா ஓம் சதாசிவ குடும்பண்ய மகா ஓம் சகலாதிஷ்டாரூபாய மகா ஓம் சத்துரூபாய மகா ஓம் சமாகிருத்தே மகா ஓம் சௌரப்பிரபஞ்ச நிமாத்ரே மகா ஓம் சமானாதிகவச்சிதாய மகா ஓம் சர்வோத்துங்காய மகா ஓம் சங்கஹீனாய மகா ஓம் சகுணாய மகா ஓம் சகலேட்டதாய மகா ஓம் ககாரிண்ய மகா ஓம் காவிலோதாய மகா ஓம் காமேஸ்வர மனோகராய மகா ஓம் காமேஸ்வர பிராணநாத்யாய மகா ஓம் காமேஸ்வர சங்க வாசின்யே மகா ஓம் காமேஸ்வர ஆலிங்கிதாக்னே மகா ஓம் காமேஸ்வர சுகப்பிரதாய மகா ஓம் காமேஸ்வர பிரணீன்ய மகா ஓம் காமேஸ்வர விலாசின்ய மகா ஓம் காமேஸ்வர தபசித்திய மகா ஓம் காமேஸ்வர மனப்பிரியாய மகா ஓம் காமேஸ்வர பிராணாதாய மகா ஓம் காமேஸ்வர விமோகின்ய மகா ஓம் காமேஸ்வர பிரம்ம வித்யாய மகா ஓம் காமேஸ்வர கிரேஸ்வரிய மகா ஓம் காமேஸ்வர கிளாத்தகரியே மகா ஓம் காமேஸ்வர மகேஸ்வரிய மகா ஓம் காமேஸ்வரிய மகா ஓம் காமகோட்டின்யாய மகா ஓம் காஞ்சிதார்த்ததாய மகா ஓம் லகாரிண்ய மகா ஓம் லப்தரூபாய மகா ஓம் லப்ததித்திய மகா ஓம் லப்தவாஞ்சிதாய மகா ஓம் லப்ததாப மனோதூராய மகா ஓம் லப்த அகங்காராய நம லப்த அகங்கார துர்கமாய மகா ஓம் லப்தசக்தி மகா ஓம் லப்ததேகாய மகா ஓம் லப்தைஸ்வரிய சமுன்னத்திய மகா ஓம் லப்த புத்தி மகா ஓம் லப்தலீலாய மகா ஓம் லப்தயோனசாலினி மகா ஓம் லப்தாதிசய சர்வாங்க சௌந்தர்யே மகா ஓம் லப்த விக்ரமாய மகா ஓம் லப்தராகாய மகா ஓம் லப்தபத்யே மகா ஓம் லப்தநானாகண சித்தியே மகா ஓம் லப்தபோகாய மகா ஓம் லப்தபோகாய மகா ஓம் லப்த பூரிதாய மகா ஓம் ரீங்காரமூர்த்தி மகா ஓம் ரீங்கார சௌசங்க பூரிதாய மகா ஓம் ரீங்கார துர்தா விசுதாய மகா ஓம் ரீங்கார கணேந்திராய மகா ஓம் ரீங்காரமணி ஜீவாட்சிய மகா ஓம் ரீங்கார தசாரிகாய மகா ஓம் ரீங்கார பேட்டகமணி மகா ஓம் ரீங்கார சம்பிதாய மகா ஓம் ரீங்கார கோசாశీలదాయ மகா ஓம் ரீங்கார ஸ்தானதக்கி மகா ஓம் ரீங்கார சுத்தியாமுக்திமணியே மகா ஓம் ரீங்கார பூயிதாய மகா ஓம் ரீங்காராமய சௌவர்ண ஸ்தம்ப உத்தர புத்திரிகாய மகா ஓ ரீங்கார வேதோபனிஷத்தே மகா ஓ ரீங்காராத் வரதட்சிணாய மகா ஓ ரீங்கார நந்தனாராம நவகல்பகவல்லரி மகா ஓ ரீங்கார மகத்யங்கை மகா ஓ ரீங்காரான கௌசுவாய மகா ஓ ரீங்கார மந்திர சர்வஸ்யாய மகா ஓம் ரீங்கார பரசௌக்கியதாயை நமஹ ஓம் ஸ்ரீமத் ராஜராஜேஸ்வர்யை நமஹ ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதா த்ரிசதி ஸ்தோத்திர நாமாவளி சம்பூர்ணம். பவஸ்ய தேவசபத்னி மகா ஓம் சர்வஸ்ய தேவசபத்னி மகா ஈசானஸ்ய தேவசபத்னி மகா மதுரே தேவசபத்னி மகா ஓம் ருத்ரஸ்ய தேவசபத்னி மகா குரஸ்ய தேவசபத்னி மகா பீமஸ்ய தேவசபத்னி மகா மகதோ தேவசபத்னி நமஹ. மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி ஆத்மக சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூரணி தேவி நமஹ. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி குங்குமார்ச்சானி சமர்ப்பயாமி. அடுத்ததாக தூபம் தீபம் நைவேத்தியம் நடக்க போகிறது. அதைத் தொடர்ந்து நான்காவது பதிவாக நவ சுவாசினி பூஜை. சுவாசினி பூஜைன்னாக்கா சுமங்கலி பூஜை. நவம் என்றால் ஒன்பது. ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு பூஜையானது அம்பாளாக ஆவாகனம் செய்து அவர்களுக்கு வஸ்திரம் போஜனம் அனைத்தும் வழங்கி ஒரு கன்னியா பெண்ணாகப்பட்ட பெண்ணுக்கு பட்டுப்பாவாடை சட்டை போஜனம் இந்த வைபவத்துக்கு வந்திருக்கிறவா அவளோட கூட யார் யாரெல்லாம் வந்திருக்காளோ எல்லாருக்கும் போஜனம் போட்டு பிரம்மாண்டமான இன்றைய தினம் நடக்க இருக்கிறது. ஆகவே அனைவரும் இன்றைய முதல் பதிவாக இருக்கக்கூடிய விக்னேஸ்வர பூஜை, மகாலட்சுமி சங்கல்ப மகாலட்சுமி ஆவாகனம், இவை எல்லாத்தையும் ஆரம்பத்திலேருந்து முழுக்கவும் பாருங்க முதல் பதிவில். இரண்டாவது பதிவாகப்பட்டது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் 1008 நாமாவளி அம்பாளுக்கு. அடுத்ததாக 300 நாமாவளி கொண்ட த்ரிசதி அர்ச்சனை. இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து நம்ம யாருக்கும் கிடைக்காது. புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கிடைக்கும், அது மட்டும் நிச்சயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சத்காரியத்தை வந்து செய்யறதுக்கு இன்றைக்கி எங்கேயுமே யாரும் கிடையாது, ஆள் இல்லை. அந்த காலத்தில் எல்லா பிராமணாலும் பண்ணியிருந்தா 40 வருஷம் ஆயிடுச்சு.
ஆனால் அடியனுடைய சிறிய வயது முதல் இன்று வரைக்குமே சரி, லோகத்தில் இருக்கிறவா எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரே உள்நோக்கத்தோட இந்த சாரதா நவராத்திரியானது வருஷா வருஷம் நடத்தின்னு இருக்கோம். இதற்கு அடுத்தா போல் வரக்கூடிய அந்த சுவாசினி பூஜை அந்த வீடியோ நாலாவது வீடியோவாக எல்லாரும் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த நான்கு வீடியோக்களையுமே ஆரம்பம் முதல் கடைசி வரை உங்களது கிரகத்திலே இன்றைய தினம் மாலை உங்களது பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதன் பிறகு இந்த வீடியோவை நான்கு வீடியோக்களையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை வெளிக்க வைத்துவிட்டு தீபாராதனையை தாங்கள் அனைவரும் கண்களிலே ஒற்றிக்கொண்டு சாட்சாத் மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி சுரூபேணா லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி ஆத்மக சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணி தேவியினுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக வந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். அனைவரது பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. உங்களது கிரகத்திலேயே இந்த சாரதா நவராத்திரி பூஜையானது நடைபெற்றது. அம்பாளானவள் உங்கள் கிரகத்தில் உட்கார்ந்துட்டு உங்கள் வர இருக்கக்கூடிய வாழ்நா வாழ்நாட்கள் எல்லாம் பிரமாதமாக வச்சுக்க போகிறா. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீ அனுபவித்து பார்ப்பேள். இப்பொழுது ஓம் தூபம் ததாமி தே ரம்யம் குக்தோல்வகரசம்யுதம் கிராணாத்வம் மகாலட்சுமி பக்தானாம் இஷ்டதாயினி. மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி சுரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணி தேவி நமः. धूपमाघ्रापयामि। धूपानन्तरम् आचमनीयं समर्पयामि। ஓம் சாஜ்யம் திரிபத்ரே சம்யுக்தம் சர்வாபீஷ்டப்பிரதாயினி தீபம் கிருகாண கமலே தேகி மே சர்வமீப்சிதா. லலிதா பரமேஸ்வரி நமः. திவ்ய அலங்கார தீபம் பிரத்யக்ஷ தீபம் தர்சயாமி. தீபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. भूर्भुवः சுவாஹா. भूर्भुवः சுவாஹா.
तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. देवसेन तस्य दक्षिणपरिषञ्चामि अमरसर्वसर्वसीयमृतं भवाव. प्राणाय स्वाहा, प्राणाय स्वाहा, ध्यानाय स्वाहा, उदानाय स्वाहा, महानाय स्वाहा, ब्रह्मणे स्वाहा, ब्रह्मणे महात्मा मृदाद्वाय नमः. श्री शारदा नवरात्रि चतुर्थ दिन पुण्याकाले उषितकाले महाकाली महालक्ष्मी महासरी स्वरूपेण ललिता परमेश्वरी बाला त्रिपुरसुन्दरी चण्डिका परमेश्वरी राजराजेश्वरी अन्नपूर्णी देवी नमः. विघ्नेश्वराय समस्त हरिहरकोटि देवताभ्यो नमः. साल्यन्नं शुद्धान्नं पक्ष्यं माषाभूपं नारिकेलखण्डितं कदलीफलं एतत्सर्वमहानिवेद्यम् अमृतं यथाशक्ति निवेदयामि. यथाशक्ति निवेदयामि. निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि. मध्ये मध्ये अमरपाण्यमरापितामसे भूर्भुवः स्वः भुगीफलनायुतं नाहवलिदलेतां कर्पूर्णचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां. ताम्बूलं समर्पयामि. தீபாராதனை. எல்லாரும் தீபாராதனை பாருங்க. ஓம் மாத ஓம் கணானாம் துவா கணபதி நவாமகே கணிக வீணாபவனசரவதரம் ஜேஷ்டராஜம் பிரமணா பிரமணாத நாணஷண்ணன் உர்வே சாரணம் ராஜாஜே ராஜாயம் ரசஜே சாகினே ஓம் வயம் வை श्रवणाय कुर्महे सवे कामान् कामकामाय मह्यं अमेश्वरो वै श्रवणो साधु वीराय वै श्रवणाय महाराजाय नमः. मातर्मे मधुवैडभग्नमहिषी प्राणाबाहोरोद्यमे एला निर्मिततोम्रलोचनवरे ये चण्डमुण्डार्दिनी विशेषकृतरक्तबीजनुये निते निशुम्भापये शुम्भत्वं च निमहार्षदुरितं दुर्गे नमस्ते अम्बिके. महादेव्यै च विद्महे विश्वपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्. सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणी नमोऽस्तुते. समस्तवर्माक्षत्रमङ्गलप्राप्त्यर्थं कर्पूरनीराजनं तं दर्शयामि. नीराजनानन्तरम् आचमनीयं समर्पयामि. रक्षां धारयामि. ஓம் ஹர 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 சம்போ மகாதேவா. கண்ணில் ஒட்டிங்கோ.
எல்லாரும் இந்த தீபாராதனையை வந்து கண்ணில் ஊற்றிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிங்கோ. அடுத்ததாக நான்காவது பதிவாக சுமங்கலி பூஜை. அந்த பூஜையையும் பார்த்து எல்லாரும் சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி கிட்ட பிரார்த்தனை பண்ணிங்கோ. சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்குமே, அதாவது இந்த மதம் தான் அந்த மதம் தான் கிடையாது, இந்த ஜாதி அந்த ஜாதி தான் கிடையாது, எல்லாருக்குமே சகல ஐஸ்வர்யமும் படிப்படியாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
मैं बैठ गया, मेरा बेटा उधर बड़ा है, उसको छोड़ के आएगा।
புரியுது.